தமிழ் சிந்தனையாளர் பேரவை திங்கள் கூடுகையில் இன்று தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர் என்ற தலைப்பில் கவி பாடிய கவிஞர்கள் செந்தில் அவர்கள் தலைமையில் கவி பாடிய தமிழர்கள் தமிழினியன், மணிமாறன் ஆகிய தோழர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற திரு வை சுப்பிரமணியன் அவர்களே, எனக்கு பின்பு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற தோழர் பொழிலன் அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கிற தோழர் தமிழினியன் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் திங்கள்தோறும் நடத்தி வருகின்ற தோழர் உதயன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு தமிழ் கன்னடத்தின் தாய்மொழி தமிழா என்கிற தலைப்பில் ஒரு எதிர்மறையான ஒரு கேள்விக்குறியோடு ஐயா அவர்கள் இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். அது நீண்ட காலமாக இருக்கிற சிக்கல்தான். இப்போது திரைப்பட நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் பெங்களூரிலே ஒரு திரைப்பட வெளியீட்டு விழாவிலே பேசுகிற பேச்சு வாக்கில் தமிழ் கன்னடத்தினுடைய தாய் மொழி அப்படின்னு பேசியிருக்கார். கமல்ஹாசனுக்கு தாய்மொழியே அவங்க மூதாதையர் மொழி கன்னடம் தான். அவங்களுடைய முன்னோர்கள்லாம் கன்னடத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததான். கன்னட பார்ப்பனர் அவர். பேச்சு வாக்கில் அவர் பேசியிருக்காரு. அதுக்கு அங்கே பெரிய எதிர் வினைகள் அந்த முதலமைச்சர் தொட்டு அங்கே இருக்கிற எல்லா அமைப்புகளும் எதிரு. அங்கே இருக்கின்ற அந்த உயர் நீதிமன்றம் மிக மோசமான முறையில் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டாதான் அந்த திரைப்படத்தை கர்நாடகத்திலே வெளியிடுவோம் என்கிற அளவுக்கு அது சென்றது. அதன் பிறகுதான் அந்த வெளியீட்டு நிறுவனம் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்ற பிறகு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கூறினார்கள், உயர் நீதிமன்றத்துக்கு இது வேலை இல்லை, அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய தேவை உயர் நீதிமன்றத்துக்கு எங்கே இருந்து வந்தது என்ற கேள்வியை உச்ச நீதிமன்றம் எழுப்பியது. ஆக அதை வெளியிடலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லைன்ட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது. ஆனாலும் அந்த பட விநியோகஸ்த அந்த உரிமையாளர்கள் அங்கே பெங்களூரிலே அதை வெளியிடுவதற்கான உரிமை பெற்றவர்கள், இந்த படம் சரியா இல்லை, இது ஓடுமா ஓடாதான்னு தெரியல, எங்களுக்கு இழப்பு வரும், இப்படியெல்லாம் பேசி இந்த எதிர்வினை வந்ததுனால இப்படியெல்லாம் பேசி அதை ஒரு வழியா செய்து விட்டார்கள். ஆக இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, அதாவது இங்க ஒப்பிட்டு ஆய்வியல், மொழி ஒப்பியல் என்பதெல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் இங்க ஒப்பாய்வு என்பதே மொழியை பற்றி மேலை நாடுகள்ல நடந்தது. அதாவது கால்டுவெல் படிக்கிற காலத்திலேயே அவருக்கு ஒரு பேராசிரியர் அங்க ஒப்பீட்டு ஆய்வை நடத்தினார். அவர் கல்லூரியில படிக்கிற காலத்துல அவர் பேரையெல்லாம் கூட அவர் முன்னுரையில் எழுதியிருக்கிறார். அதை கேட்ட போதுதான் எனக்கு வந்து நாமளும் பிற்காலத்தில் ஒரு நமக்கு தெரியாத ஒரு மொழியை ஆய்வு செய்து அங்க இருக்கிற பிற மொழிகளோடு அதை ஒப்பாய்வு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அப்போது ஏற்பட்டது என்று கால்டுவெல் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆக இங்க அவங்க வந்துதான் நம்மளுடைய மொழியை ஒப்பீட்டாய்வு செய்தார்கள். தமிழ் மூல மொழி என்பதை கால்டுவெல் வந்து நிறுவி இருக்கிறார். அதற்கு முன்பு வரை இந்த ஏசியாட்டிக் சொசைட்டி என்பது மேற்கு வங்காளத்திலே தொடங்கினார்கள். அவர்கள் வந்து இந்தியாவில் எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து தான் வந்தன, தமிழ் உள்பட அனைத்து மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து தான். அது ஜான் வில்லியம்ஸ் தான் அதுக்கு தலைமையாக இருந்தார். அவங்க எல்லாம் அதை தான் பரப்புனாங்க, அதை பரப்பி கொண்டிருந்தார்கள். மேக்ஸ் முல்லரும் அதை தான் செஞ்சார். அவர் தன்னுடைய பெயரையே மோட்ச மூலர்னு மாத்திக்கினார். சமஸ்கிருதத்தை படிச்சு படிச்சு இத்தனைக்கு அவர் இந்தியாவுக்கே வரல, மேக்ஸ் முல்லர் இங்க வரவே இல்லை. அங்கிருந்தே படிச்சு இதெல்லாம் எழுதி எழுதி அவர் அப்படி ஆயிட்டாரு. இதை பரப்பி அதனால ஆரியம் ஒரு பெருமிதத்தில் இருந்தது. எல்லாம் நாம தான், இந்தியாவுக்கே மூலம் சமஸ்கிருதம் தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பெருமிதத்தில் இருந்த காலகட்டத்தில் இவர் நம்ம கால்டுவெல் அவர்கள் கப்பல்ல வரும்போதே சமஸ்கிருதத்தை உடன் வந்தவரோடு கற்றுக்கொண்டார். ஏற்கனவே அவருக்கு லத்தீன் தெரியும், கிரேக்கம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், பல மொழிகள் தெரியும். இங்க கற்றுக்கொண்டார். இங்க வந்த பிறகு ஒரு தெலுங்கு அறிஞர் இவரோட கப்பல்ல வந்தார். தெலுங்கு சொல்ல முடியுமான்னு கேட்டாரு. இல்ல இல்ல, நான் தமிழ்நாட்டுக்கு பணி செய்ய போறேன், எனக்கு தமிழ் தான் வேணும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து தமிழை செம்மையாக ஓராண்டு கற்றுக்கொண்டார். நம்மளால 2 ஆண்டு படிச்சா கூட புலவர் பட்டம் படிச்சோம்னா கூட நல்ல தமிழ் பேச முடியல. ஆனா அவரு ஓராண்டு ஒரு தமிழறிஞரிடம் கற்றுக்கொண்டு தமிழை நன்றாக ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு கற்றுக்கொண்டார். அதன் பிறகுதான் அவர் ஒப்பாய்வுகளில் ஈடுபடுகிறார். ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகள் அவர் ஒப்பாய்வு செய்கிறார். அதன் பிறகு அவர்தான் முதல் முதல்ல இந்த தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செய்து திராவிட மொழி குடும்பம் என்ற பெயரை, திராவிட மொழி குடும்பம் அல்லது தென்னிந்திய மொழி குடும்பங்கள் ரெண்டு பேரும் வச்சிருக்காரு அவரு. ரெண்டுல எது ஒன்னா வச்சுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை சொன்ன பிறகு அவர் பல செய்திகளை அதில் கூறியிருக்கிறார். அதற்கு முன்பு வடமொழியிலிருந்து சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் வந்தது என்பதற்கெல்லாம் அவர் மறுப்பு கூறியிருக்கிறார். அந்த திராவிட மொழிகள் ஒப்பிலக்கண நூல்ல ஒரு 60 சொற்களை, வடமொழி சொற்களை, சமஸ்கிருத சொற்களையே எடுத்து போட்டு அதுக்கு நேர் தமிழ் சொற்களை போட்டிருக்கிறார். போட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இதை வச்சு அதுல இருந்து வந்ததுன்னு சொல்றாங்க, சமஸ்கிருதத்துல இருந்து இல்ல, நான் சொல்லுவேன், என்னால நிரூபிக்க முடியும், சமஸ்கிருதம் தமிழ் மொழி சொற்களை கடன் வாங்கி இருக்கிறது. அதான் கால்டுவெல் முன்வைத்த அது இருக்கு, அதை எழுதியிருக்காரு. சமஸ்கிருதம் தமிழிலிருந்து இந்த சொற்களை கடன் வாங்கி இருக்கிறது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். ஆகவே சமஸ்கிருத வாணர்கள் சொல்லுவது தவறு என்று முதல் முதலில் அடித்து கூறியவர் கால்டுவெல். அப்புறம் மூத்த மொழி தமிழ் தான். தென்னிந்திய மொழிகளில் திராவிட மொழி குடும்பத்தில் அவர் மூல திராவிட மொழின்னு சொன்னார். அன்றைக்கு அவர் எப்படி சொன்னார், மூல திராவிட மொழி என்று ஒன்று இருந்திருக்கும், அது என்னன்னு தெரியல, அதிலிருந்து முதல்ல தமிழ் பிரிந்திருக்கிறது. அதுக்கு பிறகு தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் ஒவ்வொன்றா பிரிந்து போய் திருந்திய மொழிகள் 6, திருந்தாத மொழிகள் 6, 12 மொழிகளை கால்டுவெல் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு திராவிட மொழிகள் 40 மொழிகள். அகத்தியலிங்கனார் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழிகள் பத்தி 2 நூல் போட்டிருக்காரு. மணிவாசகர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க, 2 தொகுப்பு வெளி வந்திருக்கு. பல பேர் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு அது விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. இப்போ பாகிஸ்தான்ல இப்ப வந்து பலூச்சிஸ்தான் தனி நாடு கேட்கறாங்கல்ல, அவங்க பிராகி, அவங்க திராவிட மொழி பேசுறாங்க. அதனாலதான் உருது மேலாதிக்கத்தை அவர்கள் எதிர்க்கிறார்கள். எங்களுக்கு சுயாட்சி வேணும் அப்படின்னு அங்க அவங்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. அப்படி பல இடங்கள்ல அது இருக்கு. இப்போ நாம வந்து அதை தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் எல்லாம் பாவாணர் வந்து பிரித்து எழுதியிருப்பார். ஆக நமக்கு வந்து இப்ப ஒன்றில் ஒன்று ஒன்று பிரிந்து சென்றன. அவர் கால்டுவெலுடைய அந்த ஆய்வுப்படி பார்த்தா இது எல்லாமே சகோதர மொழிகள் தான், ஒரு மூலத்திலிருந்து ஒவ்வொன்றாக பிரிந்து சென்றன என்பதுதான். ஆனால் பாவாணர் கால்டுவெல் காலம் மிக முற்பட்ட காலம், 1856 முதல் பதிப்பு, 1875 திருத்தி இரண்டாவது பதிப்பு வெளியிட்டார். முதல் பதிப்பு வரும்போது அவர் தொல்காப்பியத்தை பார்க்கல, கிடைக்கல அவருக்கு. இரண்டாம் பதிப்பு வரும்போது தொல்காப்பியம் ஒரு பகுதி கிடைத்தது, முழுமையாக கிடைக்கவில்லை. அதை சொல்றாரு, அதுல என்பன் இருக்கு, என்மர்னு இருக்கு. அப்ப தொல்காப்பியத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு நூல் இருக்கு. தொல்காப்பியம் கிமுக்கு முந்தையதுன்னு கால்டுவெல் எழுதியிருக்கார். தொல்காப்பியம் கிறிஸ்து ஊழிக்கு முந்தியது அப்படின்ற வார்த்தையை கால்டுவெல் தன்னுடைய திராவிட மொழிகள் ஒப்பில அந்த காலத்தில் இப்படி ஒரு அது வந்து ஆரியர்களுக்கு ஒரு வைத்தறிச்சல, எல்லாமே இந்தியா முழுக்க நாம தான், நம்முடைய மொழிதான் போது இப்ப இதுக்கு ஏதோ அதை வந்து அவர் லண்டன்ல இருந்து வெளியிட்டார். அதான் மிக முக்கியம். கால்டுவெலுடைய நூல் இங்க வெளியில்ல, லண்டன்ல இருந்து வெளியிட்டு உலகம் முழுக்க எல்லா நாடுகளையும் போய் பரவியது. அப்ப உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாதத்தை அது ஏற்படுத்தியது. அதுக்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட மற்றதெல்லாம் அவர் நிறைய ஆய்வு செய்து நிறைய தொகுத்து மீண்டும் அவருக்கு சந்தேகங்களை நிவர்த்தி செய்து, அவருடைய மனைவி நல்ல ஒரு தமிழ் அறிஞர். அவங்க வந்து நாகப்பட்டினத்தில் அவங்க அந்த அம்மாவுக்கு அவருடைய அப்பா ஒரு அச்சகம், தமிழ் அச்சகம் வச்சிருந்தார். தமிழில் மெய்ப்பு திருத்தக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர் கால்டுவெல் அவருடைய துணைவியார். அதனால அவங்களும் இவருக்கு நல்ல உதவி செய்ததுனால இந்த மொழி ஆய்வை அவர் மிக திறம்பட நடத்தினார். நடத்தி அதை உலக அளவுல மிகப்பெரிய, அதனாலதான் சங்கிகள் வந்து கால்டுவெல்லை திட்டுறதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா கதிர் நிலவன் இன்னைக்கு முகநூல் பதிவு, இன்னைக்கு வந்து சூரிய நாராயண சாஸ்திரி பிறந்த நாள் 1870, இன்றைய நாள் ஜூலை 7. அது ஒரு பதிவு போட்டிருக்காரு. போட்டவர் நீ சூரிய நாராயண சாஸ்திரி எவ்வளவு வேணா போயிட்டு போ, கால்டுவெல்ல பிடிச்சி ஒரு 10 திட்டு திட்டிட்டு அவர் வந்து மிக உயர்ந்த மொழியான தமிழ் மொழியை மற்ற மட்டமான மொழிகளோடு ஒப்பிட்டு ஒன்றாக ஒரே குடும்பத்தில் அடைத்து விட்டார். ஆக இந்த திராவிடம் என்ற சொல்லை ஒழிக்கின்ற வரை தமிழ் தேசியர்களுக்கு நிம்மதி கிடையாது. இன்னைக்கு முகநூல் பதிவு. இப்ப கால்டுவெல் அப்படியெல்லாம் தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை உருவாக்கியவர் கால்டுவெல் தான். தேவநாய பாவாணர் வந்து கால்டுவெல்லை பத்தி தமிழர் வரலாற்றில மிக பெருமையா எழுதியிருப்பார். கால்டுவெல் பெருமகனார் என்றுதான் அவர் குறிப்பிடுவார். அதை ஒட்டி தான் பாவாணருடைய ஆய்வுகள், அதன் பிறகு மற்ற ஆய்வுகள்லாம் வருகின்றன. அவருக்கு அந்த கிடைத்த தகவல்கள் வைத்து அவர் எழுதியிருக்கிறார் என்று. இப்ப வந்து திராவிடம் என்பது ஆரிய சொல்லு அப்படின்ட்டு சொல்றாங்க. பாவாணர் இல்லைன்னு மறுக்கிறார். ஒப்பியன் மொழி நூல்ல பாவாணர் சொல்றாரு, திராவிடம் என்பது தமிழ் தான். ஒப்பியன் மொழி நூல் பக்கம் 14, இது பழைய பதிப்பு, 1990ஆம் ஆண்டு பதிப்பு. ஆரிய திராவிட நாகரிக வேறுபாடுன்னு சொல்றப்ப பாவாணர் சொல்வார், இக்கால மொழியியலும் அரசியலும் பற்றி தமிழும் அதனின்று திரிந்த திராவிடமும் வேறு பிரிந்து நிற்பினும் பழங்காலத்தில் திராவிடம் என்றதெல்லாம் தமிழே, திராவிடம் என்று திரிந்தது தமிழ் என்னும் சொல்லே. அதுலதான் தமிழ், தமிழம், திரமிழம், திரமிட, திரவிட, திராவிட, திராவிடம் அப்படின்னு பாவாணர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப பாவாணரே சொல்லிடுறாரு, அதாவது திராவிடன்றது தமிழ் தான், அந்த காலத்தில் பழங்காலத்தில் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்க புதுசா நம்ம மணியரசனும் கதிர்நிலவனும் இவங்கெல்லாம் ஒரு இது கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆரிய சொல்லு திராவிடம், இதை வந்து ஒழிக்காம நம்ம ஓயக்கூடாது. இவங்களுக்கு சமஸ்கிருதம், இந்தி திணிப்பு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, ஆனா திராவிடத்தை ஒழிக்கிற வரைக்கும் வேற வேலையே இல்லை அப்படின்ற தன்மையில இவங்க சொல்லி வருகிறார்கள். அதே போல பாவாணர் வந்து இந்த பார்ப்பனர்களை பத்தி எல்லாம், பார்ப்பனர் தமிழர்களே இல்லை, அவர்கள் ஆரியர்கள் அப்படின்றதெல்லாம் இந்த நூல்ல நிறைய ஏராளமான சான்றுகளை எழுதியிருக்கிறார். பார்ப்பனர்கள் தமிழர் அல்ல, ஆரியர்களே, தமிழன் ஒப்பியன் நூல். இது வெளிவந்த முதலாம் ஆண்டில் விற்பனையாகாமல் இருந்தது. பெரியார் தான் 200 புத்தகம் காசு கொடுத்து வாங்கி தன்னுடைய கூட்டங்களில் கொண்டு சென்று இதையெல்லாம் விற்பனை செய்தார். பாவாணருக்கு ஒரு தொகையும் பெரியார் அவர்கள் அளித்திருக்கிறார். இப்படி இதே இப்ப இவங்க சொல்ற பரிதிமாற் கலைஞர் தமிழ் மொழி வரலாறுன்ட்டு அவர் எழுதியிருக்காரு. எத்தனை பேர் படிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது. அதுல அவர் நாம இவ்வளவு நாள் என்ன படிச்சோம்னா ஆரியர்கள் தான் கைபர் போனல் கடவாய் வழியா வந்தவர்கள். ஆனா இந்த பரிதிமாற் கலைஞர் என்று சொல்லுகிற அந்த சூரிய நாராயண சாஸ்திரி தமிழ் மொழி வரலாற்றில் மணிவாசகர் பதிப்புக்கும் வெளியிட்டிருக்காங்க, படிங்களேன். தமிழர்கள் கைபர் போலன் கணவாயிலிருந்து வந்தவர்கள், முதல்ல தமிழர்கள் வந்தார்கள், அப்புறம் திராவிடர்கள் வந்தார்கள், அப்புறமா ஆரியர்கள் வந்தார்கள் எழுதியிருக்காரு. அப்புறம் லெமுரியா கண்டத்தை பத்தி சூரிய நாராயண சாஸ்திரி என்ன சொல்றாரு, அது ஒரு தேற்றம், சில பேர் அப்படி சொல்லுகிறார்கள், அதற்கான வரலாற்று சான்று இல்லைன்னு எழுதியிருக்காரு. அப்ப அதாவது நம்ம ஆரியர்கள் வந்தாங்கன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கோபம் வந்தது, நீங்களும் வந்தவங்க தான் தமிழர்களும். இது வரைக்கும் நான் எந்த நூல்லையும் படிக்கல, தமிழர்கள் கைபர் போலான் வழியாக வந்தவர்கள் எந்த நூல்லையும் படிக்கல, ஆனா அப்படி எழுதியிருக்காரு. மணி எப்பவும் விற்பனையில் இருக்கு தமிழ் மொழி வரலாறு, பரிதிமாற் கலைஞர், மணிவாசகர் பதிப்பகம் வெளியீடு. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு தமிழர்கள் மீது, தமிழ் இனத்தின் மீது எவ்வளவு வெறுப்பு இருக்குது என்றதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக நமக்கு இன்றைக்கு என்னன்னா, இப்போ தமிழ கன்னடமா, இப்ப அந்த தலைப்பு அதான் இப்போ இன்னைக்கு தலைப்பு. அதாவது ஒரே ஒரு மொழி இன்னொரு மொழியை ஈன முடியாது. ஒரு தாய் தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற முடியாது, இயற்கை விதி, எல்லாத்துக்கும் அது பொருந்தும். அப்போ தமிழ் மட்டுமே ஒரு மொழியை பெற்றெடுக்க முடியாது. காஞ்சி சங்கராச்சாரி ராமலிங்க அடிகளை பார்த்து சொன்னாரு, அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் எங்க மொழி சமஸ்கிருதம் தான் தாய்மொழின்ட்டு. வள்ளலார் கோவம் வந்துச்சு, யோ உங்க மொழி மட்டும் எப்படியா பிள்ளைய பெத்து போடும், எங்க மொழி தமிழ், நான் தான் அப்ப எங்கள் மொழி தமிழ் மொழி வந்து தந்தை மொழி, நீ அதை தாய்மொழின்னா இதை நான் தந்தை மொழின்னு சொல்லுவேன். சங்கராச்சாரியர் கிட்ட வள்ளலார் சொன்னது. அப்ப இரண்டு மொழிகள் புணர்ச்சி, அது புணர்ச்சின்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்ம அருகருகே இருக்கிறோம் நீண்ட காலமா. அந்த மக்கள் தொகை, இந்தியா என்பது ஒரே நாடு கிடையாது, ஒரே மொழி இனம் கிடையாது, பல்வேறு மொழி பேசுகிற இன மக்கள் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஒருவரோடு ஒருவர் பேசும்போது மொழி சொல்லு கலக்குது. இப்ப உங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல தெலுங்குக்காரர் இருந்தாங்கன்னா 3 மாசத்துல நீங்க தெலுங்கு சொல்ல 10 சொல்லு உங்களுக்கு தெரியும், அவங்க பேசியதை காதால கேட்டாலே தெரியும். அப்ப நம்மை ஒட்டி தெலுங்கு இருக்கு, மலையாளம் இருக்கு, அந்த பக்கம் வந்து அதனால்தான் திராவிட மொழி ஒன்றாடு ஒன்று சொற்கள் கலக்கின்றன. அப்ப எதுல இருந்து எது அதிகமா போய்க்குதுன்றதெல்லாம் கணக்கெடுக்கணும். தமிழ்ல இருந்து கன்னடத்துக்கு அதிகமான சொற்கள் போச்சா, தெலுங்குக்கு அதிகமான சொற்கள் போயிருக்கா, இப்ப அதுல இருந்து அப்ப இது எல்லாமே தமிழுக்கு பின்னாடி வந்த மொழிகள் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது பாவாணர் வந்து தமிழருடைய வரலாற்றை 50,000, இப்ப பார்த்தா 5 லட்சம் ஆண்டுகள் கொண்டு போயிருக்கிறார். தமிழ் மொழி வரலாறு, தமிழ் மொழி வரலாற்றுல பாவாணர் 5 லட்சம் ஆண்டுகள் தமிழருடைய வரலாற்றை கொண்டு செல்லுகிறார். அப்புறம் கடைசியா இரும்பு காலம் என்பதை கிமு 10ஆம் நூற்றாண்டில் நிறுத்துகிறார் பாவாணர். அப்ப இப்ப நமக்கு வந்து இப்ப இரும்பு காலம் 5000 இப்ப நமக்கு தெரியுது. இன்னும் 200 சதுர கிலோமீட்டர் இன்னும் நம்ம தோண்டி எடுக்க வேண்டியது இருக்கு நிறைய. எவ்வளவு இடங்க, ஏதோ ஒரு குறுகிய பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். அப்படி பார்த்தா நிறைய கண்டுபிடிக்க வேண்டிய இது இருக்கு. இப்ப சோவியத் கடல் ஆய்வு நிபுணர்கள் வந்து கடல் ஆய்வு பண்ணி மாக்கடல் மர்மங்கள்னு ஒரு பெரிய நூல் வந்திருக்கு, தமிழ்லையும் வந்திருக்கு அது. அதுல பாத்தீங்கன்னா பெரிய நகரம் இருக்கு, கடலுக்கு அடியில நகர கட்டடங்கள், நிறைய கட்டடங்கள் இருக்கு, மலைகள் இருக்கு, நகரங்கள் இருக்கு. பூம்புகார் கடலாய்வு மையத்திலேயே கடல் ஆய்வு பண்ணப்ப நிறைய கட்டடங்கள் இருந்தது. இந்திரா காந்தி பார்த்தாங்க, என்ன பெரிய வம்பா போச்சு, நிறுத்திட்டாங்க. பூம்புகார் கடல் ஆய்வு ஆராய்ச்சியை பாதியிலே. ஏன்னா தமிழருடைய தொன்மை வெளியில தெரிந்துட்டா வடவருடைய அவங்க தான் நாங்க உயர்ந்தது, நாங்க தான் முன்னாடின்றது அடிபட்டது. இப்ப கீழடிக்கு ஏன் மோடி அங்கீகாரம் தரல? இதான் இப்ப புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி ஏன் சொல்றாங்க? சும்மா நாங்க உங்களை விட முன்னாடி அப்படின்னு. நீ எந்த கரிம வேதியியல் படிச்ச? இப்ப நாங்க வந்து கரிமிய வேதியியல் அமெரிக்காவில இருந்து கண்டுபிடிச்சு சொன்னோம். இது வந்து 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கார்பன் டேட்டிங், கரிமிய படிமியல்ல வச்சு ஆண்டு கணக்கை கண்டுபிடிக்க முடியும். உலக அளவுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவியல் பூர்வமான ஒன்று. இன்னும் நீ அறிவியல் அறிவியல் கொண்டு வந்தா என்னதான்? ஆகவே இந்த திராவிட மொழிகள் எல்லாத்தை விட மூத்த மொழி தமிழ் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற எந்த திராவிட மொழியும் அது மொழி அறிஞர்களும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக மனநிலையில் இல்லை யாருமே. எந்த தெலுங்கரும் சரி, கன்னடரும் சரி, மலையாளிகளும் சரி. உலகத்தமிழ் மாநாட்டுல எம்ஜிஆர் வந்து சகோதர மொழின்னாரு. இது இவரு கேரளாவுடைய ஏ.கே. நாயனார் சகோதர மொழி மலையாளம்னாரு. எம்ஜிஆர் வந்து தாய்மொழின்னு பின்னாடி அவர் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுனால அவர் சொன்னதுனால அப்போ கம்முன்னு இருந்துட்டாங்க. ஆனா இன்றைக்கு யாரும் ஏற்றுக்கொள்ள தயாரான நிலையில் இல்லை. மொழி கலப்பு நிறைய ஏற்பட்டிருக்கிறது. கன்னடர்கள் தங்களுடைய மொழிக்கான வரலாற்றை கிமு போல கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கொண்டு வராங்க. கன்னட வரலாறு, ஹிஸ்டரி ஆஃப் கன்னடா லாங்குவேஜ்னு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் கன்னட இஸ்திரிகா அகாடமின்னு ஒண்ணு வச்சுங்கிறான். அவன் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கன்னட எழுத்து எப்படி படிப்படியாக பரிணாமம் பெற்று வந்திருக்கிறது என்பதெல்லாம் வெளியிட்டிருக்கிறார்கள். அண்மை ஆய்வுல வந்திருக்கிறது. அப்ப நாங்க தெலுங்கு கூட முன்னாடி கன்னடம் அப்படின்னு அவங்க வந்து உரிமை கொண்டாடுறாங்க. தமிழுக்கு முன்னாடின்னு சொல்ல, தெலுங்குக்கு முன்னாடி நாங்க தான், தமிழுக்கு அடுத்து நாங்க, அப்புறம் தான் தெலுங்கு, அதுக்கப்புறம் மலையாளம் அப்படின்ற கன்னட ஆய்வாளர்கள் அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அதனால அவங்க என்னன்னா அதிகமான பிராகிருத மொழி அடிப்படையிலான சொற்கள் கன்னடத்துல அதிகமா இருக்கு தமிழை விட. ஒலி, அதாவது ஒலியலை உச்சரிக்கும் போது தமிழ் ஒலிப்பு முறை அதிகமா இருக்குது கன்னடத்துல. ஆனா எழுத்தா பார்க்கும்போது அந்த பிராகிருத எழுத்து வடிவமைப்பு அதிகமாக இருக்குது கன்னடத்துல. அப்படின்றதுனால அவங்க வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுன்றதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள். அவங்களும் மொழியை ரொம்ப பலப்படுத்தி வருகிறார்கள். இப்ப தன்னகர நாவை வந்து 1986ல தான் நீக்கினாங்க. அந்த நாக்கு மேல 2 சுழி போட்டிருக்கோம் கன்னட எழுத்துல, 2 சுழி நாக்கு மேல இப்படி போட்டிருக்கோம். அது 1986ல நீக்கிட்டு வேற எழுத்து. அவங்க வந்து அதை தமிழ்ல இருந்து வந்ததா காட்டக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மாற்றுகிற முயற்சியை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள்.
இன்றைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை தாயா சேயா என்பதை விட நம்மை ஒடுக்குகின்ற இந்த இந்தி அரசாங்கத்தோட இந்தி சமஸ்கிருதம் தான் நமக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் எல்லா மொழியும் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் இப்ப மிகப்பெரிய சிக்கல். இப்ப வந்து மகாராஷ்டிராவில் நேற்று பாருங்க, மிகப்பெரிய பேரணி நடந்திருக்குது. எதுக்கு? இந்திக்கு எதிராக நடத்துவோம், போராட்டம் நடத்துவோம்னு அறிவிச்சாங்க. உடனே பாஜக முதலமைச்சர் வந்து பின்வாங்கிட்டார். 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஹிந்தி இல்ல, 3ஆம் பாடமா எட்டுறன்னு அறிவிச்ச பிறகு கூட அதை இவங்க வந்து வெற்றி விழாவா கொண்டாடுறோம்னு நேற்று கூடினாங்க. 20 ஆண்டா பிரிந்து கிடந்த அந்த சகோதரர்கள் அவங்க உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரேயோட தம்பி பையன் ஒருத்தன் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இப்ப இந்திக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எழுச்சி வருது. கர்நாடகாவிலும் இந்திக்கு எதிராக ஒரு எழுச்சி இருந்தது. கன்னடம் பேச மாட்டேன்னு சொன்னவன அடிக்கிற நிலைமை இருக்கு அங்க இருந்தது. அதை இந்தியா முழுவதும் இந்திக்கு எதிராக நாம் கொண்டு போனோம். இப்போ இந்தி வந்து அரசியல் சட்டத்தில் அதிகாரப்பூர்வமா இடம்பெற்றிருக்கு. 50க்கு முன்னாடி அந்த நிலை இல்லை. ராஜாஜி புகும்போது அவர் தன்னிச்சையா புகுத்தினாரே தவிர அரசு ரீதியாக அதற்கு எந்த அங்கீகாரமும் இல்லை. ஆனா இந்திய அரசியல் சட்டம் எழுதும் போது இந்தி அலுவல் மொழியாக்கணும் போது 77 வாக்குகள் வந்தது. 2 முறை வாக்கெடுப்பு நடத்தினாங்க. வேணும்னு 77, வேண்டாம்னு 77. மூன்றாவது முறை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸில் இருந்த இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றுகின்ற காங்கிரஸ் நாடு அந்த உறுப்பினர்கள் மட்டும் தனியா போய் ஒரு இடத்துல கூடினாங்க. அண்ணல் அம்பேத்கர் வரைவு குழு தலைவர் என்ற முறையில் அவரை அழைத்து சென்றார்கள். அப்போ அங்கேயும் சம எண்ணிக்கையில வந்துச்சு. அப்ப அன்றைக்கு தலைமையேற்ற பட்டாபி சீதாராமையா தான் தன்னுடைய வாக்கை செலுத்தி, இத்தனைக்கு அவர் தெலுங்கு தாய்மொழி ஆந்திரா, அவர் இந்திக்கு ஆதரவா அவர் வாக்கை செலுத்தி தான் இந்திய அலுவல் மொழி ஆகிவிட்டது. அதை பற்றி அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். அம்பேத்கர் சில இடங்கள்ல நான் மராட்டியன் என்பதில் பெருமை கொள்கிறேன், இந்திக்கு ஆதரவா பல இடங்கள்ல பேசியிருப்பார், எழுதியிருப்பாரு. அவர் வந்து சமூக நீதி கொள்கையை மட்டும்தான் நாம் ஏத்துக்கணும். அவருடைய மொழி கொள்கையோ நாட்டு கொள்கையோ நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்தியாவில் எது ஆட்சி மொழியாக இருக்கிறதோ அதுதான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் ஆட்சி மொழியா இருக்கணும்னு எழுதியிருக்காரு. அதை வந்து நாம ஏத்துக்க முடியாது. அப்படி இருந்தா ஒரே மொழி ஒரே நாடு எல்லாம் ஆயிடும். அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய சமூக நீதி, இடஒதுக்கீடு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, இதெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அது போல அதை நாம வந்து இன்றைக்கு நம்முடைய வேலை என்னன்னா தமிழுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். இப்ப அறிஞர் அண்ணா 62ல ராஜ்யசபாக்கு போனாரு. அப்ப அங்க பேசினாரு, மாநிலங்களவையில பேசினாரு. அன்றைக்கு 14 மொழிகள் ஆட்சி மொழிகளாக இருந்தது. அதை அத்தனையும் அதாவது 14 மொழி அரசியல் சட்டத்தில் இருக்கிற வழியே அதுக்கு எந்த தகுதின்னு அதில் எந்த வரையறையும் தரல. இப்ப இந்திக்கு அலுவல் மொழின்னு இருக்கு.
உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் வழக்காட வேண்டும், தீர்ப்பு சொல்ல வேண்டும் இருக்கு. மற்ற மாநிலங்களில் உயர் நீதிமன்றங்களில் வழக்காடுவதற்கு அந்த மாநிலத்து சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றி ஆளுநர் ஒப்புதல் பெற்ற வழக்காடலான்னு இருக்கு. அப்பவும் தீர்ப்பு வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்கணும்னு தான் இருக்கு. அதை வந்து அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து தான் நாம மாற்ற முடியும். அடுத்த கட்டத்துக்கு அது போகணும் நம்ம. அது போல அப்ப நமக்கு வந்து நேரடியாக இன்றைக்கு தாக்குவது, தமிழுக்கு உரிமை இல்லாமல் செய்வது, ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் கல்வி இருப்பதன் காரணமாக அவர்கள் சமஸ்கிருதத்தை திணிப்பதே முழு நேர வேலை. அமித்ஷா வெளிப்படையா பேசுறாரு, புதிய கல்விக் கொள்கை, நாங்க தேசிய கல்விக் கொள்கை கொண்டாந்தது சமஸ்கிருதத்தை வந்து பரப்புறதுக்கு தான் அப்படின்னு வெளிப்படையா பேசுறாரு. ஆகவே இந்தியாவில் இருக்கிற இப்ப பஞ்சாபி, அசாமி, வங்காளி எல்லாரையும் ஆந்திரா எல்லாரையும் ஒன்றிணைத்து வேண்டிய போராட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். இந்தியாவில் ஒரே தேசிய இனம் கிடையாது. பாவாணர் வந்து அவருடைய நூல்ல The Language Problem of Tamil Nadu and Its Logical Solution, Pavanar 1901 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 43 தேசிய இனங்கள் இந்தியாவில் இருக்கிறதா பாவாணர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்ப இந்த தேசிய இனங்கள் எல்லாம் விடுதலை அடையணும். நமக்கு தமிழ்நாடு தன்னுரிமை பெற்றால் ஒழிய இந்திய ஆட்சியிலிருந்து விடுபட்டு நாம முழு சுதந்திரமான ஒரு நாடாக ஆக்கின்ற வரையில் நமக்கு வந்து நம்முடைய மொழியை ஒரு இடத்தில் கொண்டு செலுத்த முடியாது, அதை நிலைக்க செய்ய முடியாது. ஒன்றியத்துல வந்து அவன் என்ன கல்வி அவங்ககிட்ட இருக்குது. இப்ப CBSE பள்ளிக்கூடம் எல்லாம் அவன் தானே வர வர எல்லாத்தையும் அதை தானே மாத்த போறான். இப்ப மாநில கல்விகளையும் திணிக்கிறதுக்கு தான் இந்த தேசிய கல்வி கொள்கை. ஆக நாம அதை எதிர்த்து போராடுவதற்கு இந்த சகோதர மொழிகளை, சகோதரன்னா எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம வந்து தாய், நான் தான் தாய்மொழி, நீ சேய்மொழி வான்னு வரமாட்டாங்க. நாமெல்லாம் ஒரே சகோதரர்கள். வாங்க, இந்திய தேசியத்துக்கு எதிரா, இந்தி மொழிக்கு எதிரா, சமஸ்கிருத மொழிக்கு எதிரா போராடுவோம். நம்முடைய மொழிகளை வாழ வைப்பதற்கான வழிவகைகளை காணுவோம். அதற்காக ஒவ்வொரு தேசிய இனங்களும் விடுதலை பெற்ற தேசிய இனங்களாக நாம வந்து மாற்ற வேண்டும், போராட வேண்டும். அதுதான் இந்தியாவிலிருந்து விடுதலை பெறுவதுதான் உண்மையான தமிழ் தேசியம். திராவிடத்தை ஒழிப்பது தமிழ் தேசியம் கிடையாது. இன்னைக்கு திராவிடமா வந்து ஆதிக்கம் செலுத்தின்னு தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கிறவங்க திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சுங்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர நமக்கு உண்மையான அதிகாரம் என்பது அங்கிருந்து தான் வரணும். நம்முடைய போராட்டத்தை அதை நோக்கி தான் கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே இப்போதைக்கு நாம வந்து கன்னடம் தமிழ் கன்னடத்துக்கு தமிழ் மொழி தாயா நாம இல்ல சகோதரியான்ற வாதத்தை விட்டு விட்டு நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்தி சமஸ்கிருத ஆதிக்கத்தை எதிர்த்து தேசிய இனங்கள் விடுதலைக்கு போராட வேண்டும். நம்முடைய மொழிக்கு உண்மையான விடுதலை கிடைக்க அதை அரசு அதிகாரத்தில் ஏற்ற, ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறதுனால தான் IAS IPS இருக்கிறான். அவனுக்கு தமிழ் தெரியலன்னு தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநில மொழி தெரியல. அப்படி வேணும்னா அந்த மாநில மொழிகளை தெரிஞ்சவங்களை வைக்கலாம். ஆனா இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இது உடைந்து விடக் கூடாது என்பதற்காக ஜவஹர்லால் நேரு திட்டமிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல மூன்றில் ஒரு பகுதி பிற மொழியாளர்களை கட்டாயமா ஒவ்வொரு மாநிலத்துல வைக்கிற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்தியா முழுவதுக்கு. தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அங்க போடுவான், அங்க இருக்கிறான். அதை வந்து உடைக்கணும் முதல்ல. ஏன்னா அது அவனுக்கு தமிழ் தெரியலன்னு தான் இப்ப தமிழ்ல கோப்பு போகக்கூடாது, ஆங்கிலத்துல போகணும் அப்படின்னு வைக்கிறாங்க. அதே போல உயர்நீதிமன்ற நீதிபதிகளை அவங்க நியமனம் பண்றாங்க. அவன் வர்றதுனால அவனுக்கு தமிழ் தெரியலன்ட்டு ஆங்கிலத்துல தீர்ப்பு சொல்லணும்னு இருக்கு. இதெல்லாமே மாத்தணும்னா தமிழ்நாடு முழுமை பெற்ற தன்னுரிமை பெற்ற நாடாக மாத்தினால்தான் அது. தமிழ்நாடு மட்டும் போராடினால் போதாது. இந்தியா முழுக்க இருக்கிற இந்தி பேசாத மாநிலங்களை ஒருங்கிணைத்து அவரவர் தேசிய இன விடுதலை போராட்டத்தை தீவிரப்படுத்தி, அப்பதான் இந்தியாவில் இந்தி தவிர மற்ற மொழிகளுக்கான உண்மையான நிலைத்த அதிகாரத்தை நாம் செய்ய முடியும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.